திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
பிரியத்துக்குரியவர்களே, யோவேல் 2:25 சொல்கிறது, நான் உங்களிடத்தில் அனுப்பின வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுகட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களுடைய பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். எங்களை கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த பணங்கள் எல்லாவற்றையும், சொத்துக்கள் எல்லாவற்றையும், சுகம் எல்லாவற்றையும் சாத்தானானவன் வந்து ஒரே நிமிடத்தில் பட்சித்து போட்டு விட்டான். கடந்த காலங்களில் ஏராளமான நஷ்டங்கள், ஏராளமான வியாதிகள், ஏராளமான விபத்துகள், ஏராளமான தேவையில்லாத பிரச்சனைகள், வாழ்வில குழப்பங்கள், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில குழப்பங்கள், திருமணத்திலே குழப்பங்கள் என்று நீங்கள் மிகவும் சோர்ந்து போய்விட்டீர்கள். உழைப்பு எல்லாவற்றையும் சாத்தான் பிடுங்கிவிட்டான். தனக்குரியது என்று சொல்லி அவன் இப்பொழுது சொந்தம் பாராட்டி கொண்டிருக்கின்றான். இந்த நாளிலே உடைய மன வேதனை அறிகிற ஆண்டவர் சொல்லுகிறார், அது எல்லாவற்றையும் நான் உனக்கு திரும்ப அளிப்பேன். சாத்தான் உனக்கு பிடுங்கி கொண்டவைகள் எல்லாவற்றையும், இடித்து போட்டவைகள் எல்லாவற்றையும் நான் உனக்கு திரும்ப தருவேன். மறுபடியும் உன்னை மகிமையை காணப்படுவேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். இந்த நாளிலே நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். கர்த்தருடைய மகிமையை காணப்போகிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலே உங்களை சந்திப்பது அதிக சந்தோஷம். இந்த நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக ரூத் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து வாசிக்க விரும்புகிறேன். நவோமிக்கு அவளுடைய புருஷனாகிய எலிமெலேக்கின் உறவின் முறையில் போவாஸ் என்னும் பேருள்ள மிகுந்த ஆஸ்திக்காரனாகிய இனத்தான் ஒருவன் இருந்தான்.
இந்த நவோமியுடைய வாழ்க்கையை முதல் அதிகாரத்தில் பார்ப்பீர்கள் என்றால் தொடர்ந்து அவர்களுக்கு இழப்பு. முதலாவது கணவன் மரித்தார்கள். 10 வருடத்தில் இடைப்பட்ட காலத்தில் அடுத்த 2 மகன்களுமே இறந்து போனார்கள். அவர்கள் மிகவும் கஷ்டத்தின் மத்தியில் இப்பொழுது பெத்லகேமுக்கு திரும்பி வந்திருக்கிறாங்க. இப்படி மோவாபுக்கு போகும்போது அவங்களுக்கு இழப்பு தவறான முடிவு, அதனால தான் இழப்பு வந்துச்சு. ஆனால் அவங்க அதை அறியலை. கடைசியாக அவங்க இங்கே வராங்க. இங்கே வரும்பொழுது போவாஸ் எனப்பட்ட மிகப்பெரிய ஒரு செல்வந்தன் அங்கே ஒரு இனத்தானாக சொந்தக்காரனாக இருக்கிறார். என்னை மிகவும் தொட்ட காரியம் என்னவென்றால், பிசாசினாலே அந்த 3 பேரையும் கொல்ல முடிந்தது. ஏன்னா அவங்க மோவாபுக்குள்ளே போயிட்டாங்க, கர்த்தருடைய பாதுகாவலை விட்டு வெளியே போயிட்டாங்க. அதனால் அவங்களுடைய கணவர் 2 பிள்ளைகள் இறந்து போனாங்க. ஆனால் பெத்லகேமில் இருந்த போவாஸை கொல்ல பிசாசினாலே முடியவில்லை. இந்த போவாஸ் தான் கேம் சேஞ்சராக இருக்க போகிறார், மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வர போகிறார். சாத்தானுக்கு தெரியாமலே வந்திருக்கும். என்ன செய்ய முடிஞ்சு? செய்யவே முடியல. உங்களுக்குன்னு சார்பாக இருக்கிறவங்கள ஒரு சிலரை சாத்தான் அழிச்சிக்கிட்டே வரலாம். உங்களுக்குன்னு இருக்கிற சில ஆசீர்வாதங்களின் வழிகளை சாத்தான் மூடிக்கிட்டே வரலாம், க்ளோஸ் பண்ணிகிட்டே வரலாம். உங்களுக்கு பக்கமாக இருக்கிறவங்களெல்லாம் உங்களை விட்டு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். எல்லாம் மொத்தமாக போன மாதிரி, பணம் எல்லாம் வருமானம் சேவிங்ஸ் எல்லாம் போன மாதிரியே இருக்கலாம். என்ன வாழ்க்கை இது என்று சொல்லி நீங்கள் தடுமாறி போயிருக்கலாம். ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எல்லாம் போன மாதிரி உங்களுக்கு இருந்தால் கூட, எல்லாமே உங்களை விட்டு கைவிட்டு போன மாதிரி இருந்தால் கூட, மிக முக்கியமானதை ஆண்டவர் வச்சிருப்பார், உங்களுக்கு ரிசர்வ் பண்ணி வச்சிருப்பார். மிக முக்கியமான நபர்களை உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து முக்கியமான நேரத்தில் உதவி செய்யணுங்கிறதுக்காக வச்சிருப்பார். அதை யாரும் தடுக்கவே முடியாது. அதைத்தான் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். So there are always some people reserved for you. அவங்கக்கிட்ட யாரும் போக முடியாது, அவங்கள தொட முடியாது. சரியான நேரத்தில் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. சின்ன வயசில் நான் வந்து செஸ், அந்த சதுரங்கம் விளையாடுவதில் கொஞ்சம் ஆர்வம் காட்டின காலங்கள் ஒன்று. ஸ்கூலில் படிக்கும்போது, காலேஜில் படிக்கும்போதெல்லாம் வீட்டுக்கு பின்னால் கட்டில் எடுத்து போட்டு, சேர் எடுத்து போட்டு நிறைய பேர் வந்து உட்காந்து செஸ் விளையாடிக்கிட்டே இருப்போம். அப்போது இந்த பான்ஸ் சொல்லுவாங்க, அந்த சோல்ஜர்ஸ் இந்த வரிசையாக நின்று ராஜா, ராணி, குதிரை, பிஷப், யானையெல்லாம் பாதுகாப்பாங்க, அந்த படையெல்லாம் பாதுகாப்பாங்க. அப்போது வந்து அந்த பான் அடிபடும் போது பெரிய இழப்பு இல்லைன்னு சொல்லி எல்லோரும் சொல்லுவாங்க. ராஜா ராணி தான் முக்கியம், அவங்களாம் இழந்துடக்கூடாது. அதுபோல் இப்பொழுது இந்த நவோமியுடைய வாழ்க்கையில் பான் தான் போச்சு, சோல்ஜர்ஸ் தான் போயிட்டாங்க. குயினு கிங் தான் அங்கே போவாஸ் இருக்கார், அவங்கள தாத்தானால தொட முடியல. ஆனால் சாத்தான் எல்லாம் இழந்து போச்சு, உனக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு காமிப்பான். அந்த ட்ராப்பில் நம்ம விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி இந்த முதல் இடத்துல நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது வசனத்தை பாருங்கள். மோவாபிய ஸ்திரியான ரூத் என்பவள் நவோமியை பார்த்து, நான் வயல்வெளிக்கு போய் யாருடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்கிறதோ அவர் பிறகே கதிர்களை பொறுக்கி கொண்டு வருகிறேன் என்றால் இவள் மகளே போ என்றார்.
இப்போ வந்து ஊருக்கு வந்துட்டாங்க, சாப்பாடே இல்லை, வழியே இல்லை, வருமானமே இல்லை. அப்போது அந்த ரூத், அந்த மோவாபிய பெண் பிள்ளை, அதாவது நவோமியுடைய மருமகள், உடனே அவங்க எந்திக்கிறாங்க, நான் போகிறேன், நான் போயிட்டு எந்த வயலில் என்னை உள்ளே விட்றாங்களோ. அந்த காலத்தில் கதிரெல்லாம் அறுத்து எடுக்கும்போது கொஞ்சம் கீழே விழும், சிந்தும், அதை யாரும் பொறுக்கிக்கிடலாம். எல்லா இடத்துலையும் விட மாட்டாங்க. ஒரு சில பெர்மிஷன் கொடுப்பாங்க, நீ பொறுக்குன்னா பொறுக்கிப்பான்னு. அதை நான் யார்கிட்ட போய் பொறுக்க முடியும், பொறுக்கிட்டு வரேன், அதை வச்சு நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவோம், ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்குவோம்னு சொல்லி ஷீஸ் ரைசிங் அப், நான் போட்டுமா மாமின்னு சொல்லி வந்து பெர்மிஷனை கேட்குறேன். சும்மா இருந்து கொண்டு படுத்துக்கொண்டு கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று நாம் நினைப்போம் என்றால் ஒன்று நடக்காது. இவள் உடனே நான் வேலைக்கு போகிறேன், நான் சம்பாதிக்கிறேன், என்ன வேலை, ஏன்னா போய் பொறுக்கிட்டு வரலாம், வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியல் என்று அவர்கள் உடனடியாக அதுக்கு போகிறாங்க, அதுக்கு பெர்மிஷன் கேட்குறாங்க என்று நாம் பார்த்தோம். அதில் முக்கியமான வார்த்தை, நான் பொறுக்கி கொண்டு வரட்டுமா? ஸோ சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது, நம்மளுடைய கரியரை ஆரம்பிக்கும் போது நமக்கு வந்து இது மாதிரி பொறுக்கிற வேலை இல்லைன்னா ரொம்ப சாதாரணமான வேலை தான் இருக்கும். கிரிக்கெட்டுங்கிற கேம் பார்த்துருக்கீங்களா? இந்தியாவே அது பின்னால் தான் போகுது. வாலிபர்கள் எல்லோரும் கிரிக்கெட்டில் மோகமாக இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கிடைச்சா கூட யார் விளையாடுறான்னு சொல்லி மொபைல் ஃபோனில் பார்க்குறாங்க. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இந்த கிரிக்கெட்டில் இருக்கிற மிகப்பெரிய வீரர்கள்லாம் ஒரு காலத்தில் பால் எடுத்து போட்டுட்டு இருந்தவங்க தான். சப்ஸ்டியூட்டாக இருந்து அவங்களுக்கு ட்ரிங்க்ஸ் உள்ளே ஓடி ஓடி போய் கொடுத்தவங்க தான். பேட் எடுத்துகிட்டு ஓடினவங்க தான். இப்போ அவங்க பெரிய பிளேயராக இருக்கிறாங்க. அப்படி இருந்தால் தான் மெயின் பிளேயராக வர முடியும். பிரியத்துக்குரியவர்களே, வாழ்க்கையில் முதல்ல பொறுக்கிற வேலைகள், சாதாரணமான வேலைகள், அதுதான் முதல்ல நம்ம ஆரம்பிக்கணும். கீழே தான் வேலை கிடைக்கும். எடுத்த உடனே நான் போய் சிங்காசனத்தில் தான் உட்காருவேன், நான் பெரிய வேலைக்கு தான் போவேன் அப்படின்னா ஒன்றுமே நடக்காது. வாழ்விலே இதை ஏற்றுக்கொள்கிற பக்குவம் வாலிபர்களாகி நமக்கு வேண்டும். சாதாரண வேலை கிடைத்தாலும் பரவாயில்லை, சாதாரணமான சூழ்நிலைகள் எனக்கு வீடு சாதாரணமாக தான் இருக்குது பரவாயில்லை, ஊழியம் சாதாரணமாக தான் இருக்குது, சின்ன ஊழியமாக தான் இருக்குது பரவாயில்லை. ஆரம்பம் அப்படித்தான் இருக்கும், ஆரம்பம் அற்பமாய்த்தான் இருக்கும். அதை சந்தோஷமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் மிகப்பெரிய நிலைமைக்கு வர முடியும். நான் போய் பொறுக்கி கொண்டு வருகிறேன். அந்த ரூத்துக்கு தான் யாருன்னு இப்போ தெரியுது. நான் ஒரு சாதாரண பெண், எனக்கு ஒன்றுமே இல்லை, கணவன் இல்லை, யாருமே இல்லை, இப்போ இந்த வேலைக்கு தான் நம்ம போக முடியும்னு அறிஞ்சு அவன் அதுக்கு போகிறேங்கிறான். மாமியும் ஓகேன்னு சொல்லி உடனே பெர்மிஷன் கொடுக்குறாங்க. அந்த மாமியும் பெர்மிஷன் கொடுக்குறாங்க. மாமிகிட்ட மாமி போட்டுமா பெர்மிஷன் கேட்குறாங்க. தலையாக இருக்கிறது நீங்கள் தான். பெரியவங்களை மதிக்கிற பழக்கம் இந்த ரூத்துக்கிட்ட இருக்குது. மாமி நீ போமா, நீ ஃபிசிக்கலாக போனா ஸ்பிரிச்சுவலாக நான் ஆவியில் நான் வாரேன். தனியாக அங்கே ரூத்து போவது போல தெரிந்தாலும் பின்னால் ஆவியில் அந்த அம்மா ஜபிச்சுட்டே வராங்க. அப்படி ஆவி பின்னாலே வருது. நம்முடைய வாழ்க்கையில் ஒன்று நாம் உழைக்க வேண்டும், இல்லாவிட்டால் ஜெபிக்க வேண்டும். இங்கே ரூத் உழைக்கிறவளாக, நவோமி மாமி வந்து அங்கே ஜெபிக்கிறவளாக, ஆவியில் பின்னால் சென்று தாங்குகிறவளாக இருந்தாள். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இப்படியாக நாம் கண்டிப்பாக நான் உணர்வுடையவர்களாக இருக்கணும். ஒன்று உழைக்கணும், இல்லைன்னா ஜெபிக்கணும். ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக செய்ய வேண்டும். வயசாயிடுச்சா நீ என்னால் எப்படி உழைக்க முடியும்னு நினைக்காதீங்க. இங்கே இந்த நவோமி ஜெபத்தினாலே தாங்கியது போல, போய் வாய் மகளை என்று ஆசீர்வதித்தது போல நாமும் கூட கண்டிப்பாக அப்படியாக ஜெபிக்கணும். அங்கே பாருங்க, 3வது வசனம், அவள் போய் வயல்வெளியில் அறுக்கிறவர்கள் பிறகை பொறுக்கினால் தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் எலிமெலேக்கின் வம்சத்தானாகிய போவாசுடையதாக இருந்தது. அற்புதமே அவர் நடத்துதலை. ஆண்டவருடைய how marvellous his leadings. எவ்வளவு அற்புதமாக ஆண்டவர் நடத்துகிறார். கரெக்டாக ஆண்டவர் கையை பிடிச்சி கொண்டு விடுறார். இதான் போவாஸ், இங்கே தான் நீ வரணும், இதான் உனக்கான இடம், இதான் சொந்தக்காரன், இவன் இந்த இடத்துல வச்சு தான் நான் உன்னை உயர்த்த போகிறேன் அப்படிங்கிறது ஆண்டவர் பிளான் பண்ணியிருந்ததுனால இவன் அங்கே வாரா. கடவுள் கரெக்டாக கையை பிடிச்சி கொண்டு போய் போவாஸ் இடத்துல கொண்டு போய் விட்டாரா. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் எப்பொழுதுமே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம போகிற வழி நமக்கு தெரியாது, நம்ம என்ன பிஸ்னஸ் நமக்கு இருக்குன்னு தெரியாது, எந்த ஊரில் வாழ போகிறோம்னு சொல்லி நமக்கு தெரியும், எதுவுமே நமக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும் அல்லவா? அவர் நம்மை நடத்துவதற்கு நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஏற்ற நேரத்தில் யார் கண்ணில் போய் நம்ம படணுமோ அவர் கண்ணில் பட வைக்கிறார். எலியேசர் கண்களில் அன்றைக்கு ரெபேக்கா வந்து அன்றைக்கி அவர் கண்ணில் பட்டார். அதனால தான் அவர் ஆபிரகாமுக்கு மருமகனாக அழைத்து கொண்டு செல்லப்பட்டார். நாம் யாருடைய கண்களில் படணுமோ கரெக்டாக அவர் கண்களில் படுவோம். நம்ம எங்கே போகணுமோ அங்கே கொண்டு போய் ஆண்டவர் கொண்டு போய் நம்மை கொண்டு விடுவார். பிரியத்துக்குரியவர்களே, இது அருமையான நாளில் கூட எங்கே போகணும்னு சொல்லி தெரியாமல் கலங்கிட்டு இருக்கலாம். ஆண்டோட சொல்லுங்க, கரம் பற்றி என்னை கொண்டு போய் விடுங்கப்பா. I don't know where I am going, I don't know, I am a small boy, I am a small girl, my wisdom, my knowledge is nothing. எனக்கு அறிவுலாம் எதுவுமே கிடையாது, புத்தி கிடையாது, என்னை கொண்டு போய் விடுங்கப்பா. ஆண்டவர் கண்டிப்பாக உங்களை கொண்டு போய் விடுவார். எங்கே கொண்டு போய் விடணுமோ விடுவார். யார் உங்களை நேசிப்பாங்களோ அவங்கள்ட்ட கொண்டு போய் விடுவார் என்பதுதான் இந்த நாளிலே ஒரு அருமையான பதிலாக இருக்கிறது. பிரியத்துக்குரியவர்களே, அங்கே போன உடனே அங்கே போய் அவ கடினமாக அவள் உழைக்கிறாள். காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் போய் அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு, சூப்பரண்டன்ட் பெர்மிஷன் கேட்டுட்டு பெரும் கடினமாக உழைக்கிறா. அதெல்லாம் நம்ம பின்னால் பார்க்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, மிகவும் என்னை கவர்ந்த வசனம் அடுத்த வசனம் பாருங்கள். அப்பொழுது போவாஸ் பெத்லகேமிலிருந்து வந்து அறுக்கிறவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோடு இருப்பாராக என்றான். அதற்கு அவர்கள் கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக என்றார்கள். என்ன அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? பாஸ் வராரு, மிகப்பெரிய செல்வந்தன் வாராரு, பெரிய இடங்கள் கிடக்குது, அதில் அறுப்பு நடக்குது. போன உடனே கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. நான் வேலைக்காரங்களை பார்த்து சொல்கிறேன், டேய் ஒழுங்காக வேலை செய்கிறியா, டேய் வேலை செய்ய தொலைச்சிருவேன், டேய் அவனை தூக்குடா அப்படிலாம் சொல்லி எவ்வளோ பேர் சொல்கிறாங்க. ஒரு இடத்துக்கு நாங்கள் அடிக்கடி போவோம். அப்போ அது பாஸு வேலைக்காரங்களை அதட்டு வரணும், அங்கே நிற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், தண்டாரிக் வாய்ஸ், சின்ன குரல் அவருக்கு. அப்படி வேலைக்காரங்களாம் அப்படி வரட்டுவார். அப்படி இருந்தால் தான் அவங்க அந்த மேனேஜ்மெண்ட்லாம் பண்ண முடியும். நான் அதெல்லாம் தலையிடலை, குறை சொல்ல வரல. இங்கே ஒரு மேனேஜர் இருக்கார், இங்கே ஒரு பாஸ் இருக்கார், கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.
அவங்க வேலைக்காரங்களை பாருங்க, கர்த்தர் உங்களை அம்மையை ஆசீர்வதிப்பாராக. அவங்களும் ஆவிக்குரிய மக்களாக மாறிடுறாங்க. எல்லாருமே ஆவிக்குரிய காரியங்களை பேசுகிறாங்க. எல்லாம் பிஸ்னஸ் தான். ஆனால் பிஸ்னஸையும் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் பிரிக்க முடியல. நிறைய பேர் தங்களுடைய ஆவிக்குரிய தன்மையை பிஸ்னஸ்க்குள்ளே வந்தோடனே அது தொலைச்சிருவாங்க. அந்த சட்டை கலத்தி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் எல்லா தில்லாலங்கடி வேலையும் பார்ப்பாங்க. நிறைய பசங்க காலேஜுக்கு வந்த உடனே ஆவிக்குரிய வாழ்க்கைங்கிற அந்த சட்டையை கலத்திடுவாங்க. கலத்திட்டு அவங்க அது பெரிய இஷ்டத்துக்கு ஜாலியாக இருப்பாங்க. இல்லை இல்லை, போவாஸ் அப்படி இல்லை, வேலை அந்த சட்டையை கலத்தலை. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக. வேலைக்காரங்க, என்ன அருமையான ஒரு மீட்டிங்காக இருக்குது. இது என்னை மிகவும் கவர்ந்தது, என்னை மிகவும் பிடித்தது, தொட்டது. பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இந்த மெசேஜை கேட்கலாம். உங்கள் வேலைக்காரங்களை ஸ்பிரிச்சுவலாக மாற்றுங்க, ஜெபிக்கிறவங்களாக மாற்றுங்க, மிகப்பெரிய வெற்றியை பெறுவீங்க. என்ன பிஸ்னஸாக இருந்தாலும் மாபெரும் வெற்றியை பெறும். எங்கேயோ அது உயர்ந்து உயரத்துக்கு செல்லும் என்பதை மறந்துவிடக்கூடாது. பாருங்கள், அடுத்தாப்புல பெண் பிள்ளையாக இருப்பான்னு சொல்லி அவர் கரெக்டாக அந்த ரூத் அவர் கேட்குறாரு. He spotting out Ruth. ஆனால் சித்த நிறைவேறுது பார்க்குறாரு. அது யாரும் ஒரு புதுசாக ஒருத்தி இருக்கால. அவர் மிகப்பெரிய செல்வந்தனாக இருந்தால், அவருக்கு நூற்றுக்கணக்கில் வேலைக்காரர் இருந்தால், புதிதாக ஒரு பெண் வந்தது யாருன்னு கண்டுபிடிக்கிறார். கழுகு கண்களாக அவருடைய கண்கள் இருக்கிறது. யார் புதுசாக வந்திருக்காங்களோ அது யார்? நிறைய பேருக்கு கண்ணு முன்னால் எவ்வளோ நடக்காது, என்ன நடக்குன்னே தெரியாது. கண்ணிருந்தும் கண் இல்லாதவர்களாக எத்தனை பேர் இந்த பூமியில் இருக்கிறாங்க. சுற்றி என்ன நடக்குன்னே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் பார்க்கிற கண்கள் நமக்கு இருக்கும் என்றால் நாம் பிஸ்னஸ்லேயும் சரி, படிப்புலேயும் சரி, விளையாட்டுலேயும் சரி, ஊழியத்துலேயும் சரி, இந்த கண்கள் பார்க்கிற கண்களாக இருக்கும் என்றால் நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம் என்பதுதான் இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். எனவே கர்த்தருடைய கண்களில் இரக்கம் கிடைப்பதாக. நம்முடைய கண்கள் எப்பொழுதுமே அக்கம் பக்கம் இருக்கிறத வந்து பார்க்கணும். நம்முடைய சிட்டாடலுக்குள்ளே, அதாவது நம்முடைய வீட்டுக்குள்ளே, நம்முடைய பிஸ்னஸ்க்குள்ளே, நம்முடைய படிப்பின் காரியங்களை யார் வாரா போகிறா, புதுசாக வந்திருக்காங்களே, என்ன நல்லவங்களா கெட்டவங்களா, அந்த அறிவுலாம் நம்ம கர்த்தர் கொடுப்பாராக. அப்போ தான் வந்து கண்காணி சொல்கிறார், இவன் வந்து ரூத்து நவோமியுடைய மருமகள், காலையிலே வந்தால் பெர்மிஷன் கேட்டால் ஃபுல் டே குறிஞ்சி பொறுக்கியிருக்கிறா, இப்போ தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போயிருக்கிறா. உடனடியாய் சாட்சி கொடுக்கப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளில் ஒன்று தெரிஞ்சுக்கணும், first impression is best impression. முதல் நாளே அந்த ரூத் வந்து அந்த கண்காணியுடைய கண்களில் இறக்கம் கிடைக்குது. ஏன்னா அவ்வளவு கடினமாக உழைச்சி எவ்வளோ உழைக்கிறவளாக இருக்காள், ஒரு இம்ப்ரெஷன், நல்ல இம்ப்ரெஷன் ஏற்படுது, நல்ல என்ன ஏற்படுது. அது first impression is the best impression. நம்மளை ஒருத்தர் வந்து பார்க்குறாங்க, முதல்ல பார்க்கும் பொழுதே நம்ம நல்லபடியாக நடந்துக்கிட்டோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்ம மேலே ஒரு நல்ல எண்ணம் வச்சுருப்பாங்க. முதல் நாளே நம்மளை மோசம்னு நினச்சிட்டாங்கன்னா அவங்க கடைசி வரைக்கும் நம்மளை மோசம்னு சொல்லி நினைப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்டாக தான் சொல்லுவேன், first impression is always the best impression.
நம்ம வாழ்க்கையில் இதை தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நாம் முதல்ல நம்ம போகும்போது நம்ம சோம்பேறியாக நின்னாங்க, பராக்கு பார்த்தோம், கதை விட்டுட்டு இருந்தோம்னா தூக்கி விட்டுருவாங்க. வேலை ஸ்தலத்தில் நீங்கள் போகிறீங்கன்னா தம்பி தங்கச்சி ஒரு ஆலோசனை, ஃபஸ்ட் நாள் நல்லா உழைங்க, உங்கள் நாள் நல்லா உழைங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்பொழுதுதான் அவருடைய கண்களில் இரக்கம் கிடைக்கும். அதை இங்கே இந்த ரூத்து பெற்றுக்கொள்ள உடனே அதை ரிப்போர்ட் ஆகுதுங்க. சாட்சி சொல்கிறாங்க, இவன் நல்லா உழைக்கிறா, she is very very active, காலையிலேருந்து இப்போ வரைக்கும் ரெஸ்ட்டே எடுக்கல, ஃபுல்லாக உழைச்சிக்கிட்டே இருக்கிறா. Boaz also got impressed. இவர் சொன்ன சாட்சி, கங்காணி ஓவர்சீயர் சொன்ன சாட்சி வந்து அங்கே அவருடைய பரவுது, உடனே அவருக்கும் பிடிக்குது. இதுதான் கடவுளுடைய செயல். நீங்கள் ஒரு இடத்துல ஒருத்தர் முன்னால் உண்மையாக இருந்தீங்கன்னா அந்த செய்தி எப்படி பரவும். அநேகர் உங்களை நேசிக்க ஆரம்பிப்பாங்க, உங்கள் பின்னால் வர ஆரம்பிப்பாங்க, உங்களை கையில் எடுக்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. முதல்லயே சறுக்கிருச்சு, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, இல்லைன்னா ஏதோ பிடிக்கலைன்னா அவங்க எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க, யாரும் என் பக்கத்துலேயே வராதுன்னு சொல்லிடுவாங்க. இதைத்தான் இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்திலும் கூட நாம் எப்பொழுதுமே கண்டிப்பாக நல்ல ஒரு சாட்சியை பெற வேணும். அந்த சாட்சி தான் நம்முடைய வாழ்க்கையை அசைக்கும், நமக்கு நிறைய வழிகளை உண்டாக்கும், நம்மளை அநேகர் நம்மளை நேசிக்க வைக்கும் என்பதை மறந்துவிடவே கூடாது. இப்படி ஒரு சாட்சி கிடைக்கிது. உடனே இந்த 8ஆம் வசனத்துல நிறைய இருக்குது, அதெல்லாம் இன்னொரு நாளில் போவாஸ் என்ன பேசினார், அது என்ன நடந்துச்சுங்கிறதெல்லாம் நம்ம சொல்லலாம். அங்கேயே அந்த ரூத்துக்கு போவாஸ்க்கு இறக்கம் கிடைக்குது. எவ்வளோ நாள் இருக்கலாங்கிறாரு, சாப்பிட்லாங்கிறாரு, தண்ணி கொடுங்க, உங்களை யாரும் தொடக்கூடாதுன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி வாழ்க்கையெல்லாம் நல்லபடியாக போச்சு. காரணம், உழைப்பு ரெடியாக இருந்தால், அற்பமான ஆரம்பத்திற்கு அவள் ஆயத்தமாக இருந்தாள். அடுத்தாப்புல நல்ல சாட்சி பெற்றாள். ஃபஸ்ட் இம்ப்ரெஷன்லேயே அவ எல்லாருடைய மனதில் இடம் பெற்றாள். இதுதான் ரூத்துடைய வெற்றி பாதைக்கான படிகள் என்று நான் நினைக்கின்றேன். அதான் அந்த வழியாக இருந்தது. இந்த குவாலிட்டியில் நம்மகிட்ட இருக்குதா தம்பி தங்கச்சி, உங்கள்கிட்ட இருக்குதா? ரூத் வந்து வெற்றி பெற்றது காரணம், நீ உயரத்துக்கு சென்றது காரணம் இந்த குவாலிட்டி தான். சும்மா இருக்க அவளுக்கு விருப்பம் இல்லை, நான் போகிறேன்னு சொல்லி எழுந்திரிச்சா, பெரியவங்களை மதிச்சா, வீட்டில் இருந்த பெரியவங்களை மதிச்சா, எங்கேயாவது போய் நான் பொறுக்கிட்டு வரேன், தாழ்மையாக இருந்தா. அங்கே ஒரு அந்த இடத்துக்கு வரும்போது கத்தை நடத்தி சரியான இடத்துக்கு கொண்டு வராரு. ஒவ்வொரு சீட்டை போய் மறுபடியும் பெர்மிஷன் கேட்குறா, நான் போய் பொறுக்கிட்டுமா ஐயா? பெரியவங்ககிட்டையும் பொறுப்பாக இருக்கவங்ககிட்டையும் பெர்மிஷன் கேட்கணும்னு தெரிஞ்சுனா ஓகேங்கிறான். அவங்க பயங்கரமாக உழைக்கிறா, வேகமாக ஓடி ஓடி உழைக்கிறா. First impression is the best impression. எல்லாருக்கும் பிடிச்சி போயிடுது. அதனால் அவளை யாரும் டிஸ்டர்ப் பண்ணல. மத்தியானம் ரெஸ்ட் எடுக்கும்போது வந்து ஓனர் கேட்குறாரு யார் அப்படின்னு சொல்லிட்டு, உடனே தான் இவர் இப்படிப்பட்டவர், இவ இப்படி புதுசாக வந்திருக்கான்னு சொன்னோன்னே அவரும் இம்ப்ரெஸ் ஆகிறார், எல்லா ஃபேவரும் கொடுத்தாரா. அப்படி இதுதான் வாழ்க்கை பாதையில் வெற்றி பெறுவதற்கான வழி. வழி தெரியாமல் திகைக்கிற பிள்ளைகளை, எங்கே போகணும், என்ன வேலைக்கு போகணும், என்ன செய்யணும்னு தெரியல, என்ன வேலைக்குனாலும் போவோம், கடவுள் கையை பிடிச்சி உங்களை கொண்டு போய் விடுவார். உங்களை உயரத்தில் கொண்டு போய் உச்சத்தில் கொண்டு போய் வைப்பார். உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கட்டுமா? அப்பா பிதாவே, வானத்துக்கு பூமிக்கும் ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலும் கூட சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதி. எந்த நிலைமையில் இருந்தாலும் அவர்களுக்கு நீர் உதவி செய்யும். வழியே இல்லாவிட்டாலும் நீர் வழியை உண்டாக்கும் அப்பா. என் தகப்பனே, வழியே இல்லை என்றாலும் ஒரு வழியை நீ உண்டாக்கணும். ரூத்துக்கு உண்டாக்கணும் மாதிரி உண்டாக்கணும். சலிப்பான இடங்களில் கொண்டு போய் உம்முடைய பிள்ளைகளை விடுவீராக. இந்த நாளில் ரூத் இருந்த குவாலிட்டி எல்லாம் உம்முடைய பிள்ளைகளுக்கும் வருவதாக. ஆண்டவரே, சந்தோஷப்படுத்துவீராக, போஷிப்பீராக, பண வரவுகளை தந்து கொண்டே இருப்பீராக, வருமானங்களை தந்து கொண்டே இருப்பீராக, கொடுக்கிற கரங்களை எழுப்பிக் கொண்டே இருப்பீராக. இயேசுவின் நாமத்தில் அதிசயங்கள் நடப்பதாக, அற்புதங்கள் நடப்பதாக. ஆண்டவரே, நீங்கள் செய்ய நினைக்கிற காரியங்கள் தடைபடாது என்று அறிந்திருக்கிறோம். நீங்கள் திறக்கிற வாசலை ஒருவர் பூட்ட முடியாது என்று அறிந்திருக்கிறோம். ஒருவரை உயர்த்த வேண்டும் என்று நினைத்தால் உயர்த்தியே தீருவீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இழப்புகள் ஒன்றுமல்லப்பா. பலமுள்ளவனுக்கும் பலம் இல்லாதவனுக்கும் உதவி செய்வது லேசான காரியம். எந்த வியாதியாக இருந்தாலும் சுகம் கொடுப்பது உமக்கு லேசான காரியம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, தாங்கிக் கொள்ளுங்க. இந்த நாளில் சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் என்ன நிலைமை இருந்தாலும் அற்புதம் நடக்கும். என்ன வியாதியாக இருந்தாலும் அவர்களை விட்டு நீங்கட்டும் அப்பா. மருத்துவரால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் இப்பொழுது இந்த வியாதி அவர்களை விட்டு நீங்கட்டும். நோய் தொற்றுகள், கிருமிகள் எல்லாம் நீங்கட்டும். வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு தாரும். சுகம் பெற்று பழைய நிலைமைக்கு வர உதவி செய்யுங்கப்பா. அப்படியே கர்த்தாவே, நாளிலும் கூட ஆண்டவரே, எங்கள் பரம தகப்பனே, பண நெருக்கடியில் இருக்கிற பிள்ளைகள் எல்லோருக்கும் ஒரு வழியை திறந்து தாரும். வருமானம் இல்லாத எல்லோருக்கும் ரூத்துக்கு ஒரு வழியை திறந்தது போல திறந்து கொடுத்தவர்களை ஆசீர்வதிப்பீராக என்று கெஞ்சுகிறோம். படித்து முடித்து காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகளை தாரும். வேறு இழந்து போனவர்கள் புதிய வேலையை தாரும். வேலை பிஸ்னஸில் நிம்மதி இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு தோல்வியோடு இருப்பவர்கள் வெற்றியை தாரும். வயதான கீழ் விழுந்து விடாதபடி காத்துக்கொள்ளும். வாலிபத்தின் பாவங்கள், போதை அடிமைத்தனங்கள், மொபைல் பைக் அடிமைத்தனங்கள் போல் விடுதலை தாரும். உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளையும் இந்திய தாய் திருநாட்டையும் அனைத்து மக்களையும் ஆசீர்வதியும். முக்கியமாக அனைத்து ஆவிக்குரிய பிள்ளைகள், ஊழியக்காரர்களை ஆசீர்வதியும். nazareth திராட்சைப்பழ தோட்ட ஊழியர்களை நேசிக்கிற நாள்தோறும் நம் நிகழ்ச்சிகளை பார்க்கிற அறிமுகப்படுத்துகிற அனைத்து நல்ல உள்ளங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இறைவா, அடைக்கலான்குரிய முதியோரிடத்தில் தங்க அநேக இடங்கள் உண்டே, அநேகரை அழைத்து கொண்டு வாரும். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடு இன்றைக்கு சதா காலம் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.